ஒரு மனிதர் குடும்பத்தால் சோதனைக்கு ஆளாகிறார். இப்போது என்ன செய்வது? ஒரு முஸ்லிமான மனிதர் அல்லாஹ் அவரை சோதிக்கிறான். அவருடைய குடும்பத்தில் அல்லது அவருடைய செல்வத்தில் அல்லது அவருடைய பக்கத்து வீட்டார் அவரால் இப்படி சோதனைக்கு ஆளாகிறார். ஃபித்னா, அவருக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. இதற்கு தீர்வு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. புகாரியில ஐநூற்றி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸ், ஃபித்னத்துர் ரஜுலி ஃபி அஹ்லிஹி வ மாலிஹி வ வலதிஹி வ ஜாரிஹி. ஒரு மனிதன் தன் குடும்பத்தாருடைய விஷயத்தில், தன்னுடைய செல்வத்தின் விஷயத்தில், தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்தில் அல்லது தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் விஷயத்தில் சோதனைக்கு ஆளாக்கப்படும் போது, ஃபித்னாவில் விழும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துகஃபிருஹா அஸ்-ஸலாத்து வஸ்-ஸௌமு வஸ்-ஸதகத்து வல் அம்ரு வன்-நஹ்யு. அதுக்கு பரிகாரம், அந்த சோதனையிலிருந்து அவர் தப்பிப்பதற்கான பரிகாரம் என்னவென்றால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருடைய தொழுகை, அவருடைய நோன்பு, அவருடைய தர்மம், அவருடைய அவர் நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இதுதான் அதற்கு பரிகாரம் என்று சொல்றாங்க. இன்று குடும்பத்துல பல பிரச்சனைகளுக்கு நாம் இந்த தீர்வை நோக்கி போயிருக்கிறோமா? அல்லாஹ் தஆலா தொழுகையை ஒரு தீர்வாக ஆக்கியிருக்கிறான், நோன்பை தீர்வாக ஆக்கியிருக்கிறான், தர்மம் செய்வது சதக்காவை தீர்வாக ஆக்கியிருக்கிறான். நன்மையை ஏவுவதும் தீர்வு, தீமையை தடுப்பதும் தீர்வு. இது குடும்பத்திற்குள்ள வந்திருக்கிற சோதனைக்கு மட்டுமல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குடும்பத்தால் சோதிக்கப்பட்டாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவர்களால் சோதனை, ஃபித்னா, அல்லது வியாபாரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஃபித்னா, அல்லது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஃபித்னா சோதனை, அல்லது பக்கத்து வீட்டுக்காரர்னாலேயே சோதனை, தொல்லைகள், எதுவா இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு கஃபாரா, இதற்கு பரிகாரம் என்ன சொல்றாங்க தெரியுமா? தொழுகைதான், நோன்புதான், சதக்காதான். நன்மையை ஏவுவது பரிகாரம், தீமையை தடுப்பது பரிகாரம். இப்ப வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு தப்பு நடக்குது, நாம தீமையை தடுக்கணுமா இல்லையா? தீமையை தடுக்காம வளர விட்டுட்டு என் வீட்டுல ஒரே பிரச்சனை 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 புலம்பனா என்ன அர்த்தம்? இன்னைக்கு நிறைய பேர் செய்யறது இதுதான். வீட்டுல புள்ள தொழுகிறதே இல்லை, தொழுகை பக்கம் அவங்களுக்கு வழிகாட்டல, அல்லது அவர்களை அப்படி வளர்க்கல, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஏற்படுத்தல, அவர்களுக்கு நினைவூட்டல, அவங்க எப்படியோ போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு பிறகு வரக்கூடிய எல்லா மானக்கேடுக்கும் தீங்குக்கும் புலம்புவதனால ஏதோ நடக்குமா? நடக்காது.
ஏன்னு கேட்டா அங்கேயும் தொழுகை இல்லை, அதை கண்டுகொள்ளாம இருந்த இவற்றையும் பல நேரத்தில் தொழுகை இல்லாம இருந்திருக்கலாம். அப்ப இவரும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும், தொழுகையின் பக்கம் திரும்பணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் என்ன? ரசூலுல்லாஹ் ஏதாவது அவர்களுக்கு ஏதோ ஒரு கவலை வந்து விட்டா உடனே தொழுகையின் பக்கம் திரும்புவார்கள். பிலாலிடம் சொல்லுவார்கள், நீங்கள் பாங்கு சொல்லுங்கள், எனக்கு நிம்மதி கொடுங்கள் என்று சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கம் பாங்கு கேட்பதால் அவர்கள் நிம்மதி அடைந்தார்கள். இன்னைக்கு பாங்கு கேட்டுட்டா பலருக்கு நிம்மதி போயிடுது. ஏன்? தொழுகைக்கு போகணுமே, யாராவது தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருவாங்களே, பயான்ல கேட்டோம் தொழாம இருக்கிறோமே, ஆனா சந்தோஷம் வரல, பாங்கு கேட்டாச்சு தொழுகைக்கு போகணும் அப்படின்னு எவ்வளோ பேர் இல்லையே. இன்னைக்கு அப்படி நம்முடைய உம்மத்து இருந்திருந்தா இன்னைக்கு பள்ளிவாசல்ல வந்து இப்படி பல நேரத்துல தொழுகைக்கு ஆள் இல்லாம இருக்குமா? மக்கள் எல்லாம் தொழ ஆரம்பிச்சாங்கன்னா பள்ளிவாசல் கொல்லுமா? ஒவ்வொரு வக்துமே ஜும்மா மாதிரி இருக்காதா? அப்ப இது எதை குறிக்குது? முதலில் தீன் நம்மிடம் மிக பலவீனமாக இருக்குது. அதனால் நாம் ஃபித்னாவுக்கு அதிகமாக ஆளாகிறோம். ஃபித்னா என்பது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாம் தான். அதனால நம்ம குறையக்கூடிய சோதனைக்கு பேர் தான் ஃபித்னா. எப்போதெல்லாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோமோ அப்போதெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையை ஃபித்னாவை இங்கே இந்த பூமியில இறக்கிக்கிட்டே இருப்பான். நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதை கொண்டு ஃபித்னாவை தடுப்போம், அவருடைய உதவியை பெறுவோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக குடும்பத்தில் வரக்கூடிய சோதனைகளுக்கு ஃபித்னாவுக்கு பரிகாரமாக தொழுகையையும் நோன்பையும் தர்மத்தை சதக்காவையும் நன்மை ஏவுவதை தீமையை தடுப்பை சொல்றாங்க. அப்போ குடும்பத்திற்குள்ள நன்மையை ஏவணும், நம்ம அலட்சியமா இருக்கக்கூடாது, நல்லதை பேசணும். இன்னைக்கு எத்தனை பேருடைய குடும்பத்துல அவங்க வீட்டுக்குள்ள சர்வசாதாரணமா தீமையான பேச்சுக்கள் அதிகமாகிட்டே இருக்கு. அவங்க பேசுறாங்களா இல்லையோ, அவங்க கையில வச்சிருக்கிற மொபைல்ல தீமையானதை பார்ப்பது பேசுவது எல்லாம் அதிகமா இருக்கு. வீட்டுக்குள்ள இருந்தாலும் அவங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட பேசுறாங்களே இல்லையோ, எங்கெங்கேயோ யார் யாரிடமோ அல்லது எதை எதையோ அவர்கள் மொபைல் வழியாக பார்க்கிறாங்க. இதன் காரணமாக தீமையில அதிகமா விழுகிறாங்க. கண்ணால் தீமையை பார்க்கிறாங்க, காதால் தீமையை கேட்கிறாங்க. இதன் காரணமாக உள்ளத்தால் தீமையை நேசிக்கிறாங்க, தீமையின் மீது இச்சை கொள்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு வாசலை நம்முடைய குடும்பத்துக்குள் சாதாரணமா திறந்து வச்சு அலட்சியமா இருக்கிறோம்னா நாம அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டாமா? இதை திருத்தணுங்கிற கவலை முதல்ல வர வேண்டாமா? நமக்கு சிறந்த குடும்பமா இருக்கணும்னு நினைச்சு என்ன பண்ண, ஆனா அதற்கான எந்த முயற்சியும் இல்லைன்னா என்ன நடக்கும்? நன்மை ஏவுவது இல்லை. ஒரே ஒரு உதாரணம், எத்தனை பேர் இன்று இப்போது கேட்ட விஷயங்களை உங்க குடும்பத்தாருக்கு போய் சொல்றீங்கன்னு நீங்களே உங்களுக்கு முடிவு பண்ணுங்க. என் மனைவிக்கு சொல்லுவேன், என் பிள்ளைக்கு சொல்லுவேன், இந்த நல்ல விஷயத்தை சொல்லுவேன், இது என் நினைவுல நான் வைத்துக் கொள்வேன், இதை என்னுடைய தாய்க்கு சொல்வேன், என் சகோதரிக்கு சொல்வேன், என்னுடைய சகோதரனுக்கு சொல்வேன்.
என் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட நான் நல்ல நல்ல விஷயத்தை சொல்லுவேன், அடுத்த முறை இந்த மாதிரி மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு நான் அவங்களே அழைப்பேன். இது நினைத்தீங்கன்னா நீங்க குடும்பத்தை தயார்படுத்துவதற்கு இப்ப முடிவு பண்ணி விட்டீர்கள் அர்த்தம். ஏன்னா இங்கிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. இப்படித்தான் சஹாபாக்கள் ஆனாங்க. சஹாபாக்கள்ல ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களுடைய மனைவிகள், அவங்களுடைய சகோதரிகள் எல்லாருமே எப்போதுமே ரசூலுல்லாஹ்வோட உட்கார்ந்து, ஒருவர் கணவர் மனைவி எல்லாரும் உட்கார்ந்து ரசூலுல்லாஹ்ட்ட கல்வி படிச்சாங்களா? இல்ல. அதிகமா ரசூலுல்லாஹ்வோட கூட இருந்தது ஆண்கள் தான். பெண்கள் முதல்ல அவர்களுக்கு கடமையே இல்லை மஸ்ஜிதுக்கு வர்றது. அவர்களா விரும்பி வந்தா தடுக்காதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க வீட்டுல இருந்து தொழுவது சிறந்தது கூட சொன்னாங்க. ஆக ஆக மொத்தம் அவங்க அங்கதான் அதிகமா இருந்தாங்க. ஆனாலும் அந்த சஹாபியாக்களுக்கு இல்மு எப்படி கிடைச்சிச்சு? எப்படி தெரியுமா? ரசூலுல்லாவோட வந்து ஒரு ஹதீஸையோ ஒரு ஆயத்தையோ கேட்கக்கூடிய ஒரு சஹாபி தன்னுடைய மனைவியிடம், தன் சகோதரியிடம், தன் தாயிடம் போய் சொல்லுவார். அதனால் அவர்கள் தெரிந்து கொண்டாங்க. ஹிஜாபுடைய ஆயத்து இறங்கிய உடனே, சூரா நூறுடைய ஆயத்து இறங்கிய உடனே சஹாபாக்கள் என்ன செய்தாங்க? அந்த ஆயத்து ரசூல்லா ஓதி காட்டினாங்க. மனசுல அப்படி பதி மனம் மனநம் விட்டுக்கிட்டாங்க. அப்படியே போய் அந்த ஆயத்தை வீடு வீடா ஓதி போனாங்க. தங்களுடைய மனைவியிடம் போய் ஓதுனாங்க, தங்களுடைய தாயிடம் போய் ஓதுனாங்க, தன்னுடைய சகோதரியிடம் போய் ஓதினாங்க. இப்படித்தான் ஹிஜாபுடைய ஆயத்து, ஹிஜாபுடைய சட்டத்தை அப்ப உடனே அமல் நடக்குது, அமல் பண்ணப்படுது. அந்த ஹிஜாபுடைய ஆயத்தை முதல் முதல்ல ரசூல்லா ஓதி காட்ட உடனே அவங்க முன்னாடி ஒரு பெண்ணு கேட்டு அந்த பெண்ணு உடனே ஹிஜாபை போடல. ஏன்னா முதல்ல ஓதி காட்டினப்ப முன்னாடி எந்த பெண்ணுமே இல்லை. அந்த ஆயத்து இறங்கிய நேரத்துல எந்த பெண்ணும் இல்லை பக்கத்துல. ரசூல்லா ஓதி காட்டின பிறகு உடனே அந்த பெண்ணு ஹிஜாபை போடணும்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வரல. சட்டம் எப்படி அமலாகுது பாருங்க. ரசூலுல்லாவிடம் வந்து கேட்டுக்கொண்டு போகிற ஒரு சஹாபி அவர் தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய தாய்க்கும் தன் மகளுக்கும் சகோதரிக்கும் ஓதி காட்டினார். ஓதிய உடனே அன்சாரி பெண்களை பற்றி ரசூலுல்லாவுடைய நம்முடைய அம்மா ஆயிஷா ரசூலுல்லாவுடைய மனைவி என்ன சொல்றாங்க? அன்சாரி பெண்களுக்கு அல்லாஹ் கருணை காட்டுவானாக, ரஹ்மத் செய்வானாக. ஹிஜாபுடைய ஆயத்தை இறங்கிய உடனே சூரா நூறுடைய ஆயத்தை அவர்களுடைய தந்தையும் சகோதரர்களும் கணவரும் ஓதி காட்டிய உடனேயே தன்னுடைய முந்தானைகளை முதல்ல ஒரு கிளி கிழிச்சிட்டு எடுத்து மேலே போத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய ஆடை முறையில கூடுதல் துணியை கிளி கிழிச்சு அப்படி மேலே தங்கள் மீது, தங்கள் மார்பின் மீது, தங்கள் மீது போட்டுக்கொண்டார்கள். இதுதான் மதீனாவாசி அன்சாரி பெண்களுடைய ஈமான். அப்போ கல்விங்கிறது எப்படி வரும் உங்க குடும்பத்துக்கு? எல்லாரும் மதரசாவுக்கு போய் படிச்சிட முடியுமா? முடியாது. இல்முங்கிறது நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் மனைவிக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இது ஒரு குடும்ப தலைவருக்கு கடமை.
அதுல ரெட்டை மடங்கு நன்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருக்கு ஒரு அடிமை பெண் இருந்து அந்த பெண்ணுக்கு அவர் நல்ல கல்வியை கற்றுக் கொடுத்து அதபை ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து திருமணமும் முடித்து கொடுத்தால் அவருக்கு ரெண்டு மடங்கு நன்மை என்று சொன்னாங்க. ஏன்? திருமணம் முடித்து கொடுத்ததுக்கு நன்மை, இன்னொன்று அவர் அதற்கு முன்னாடி எல்மையும் அதபையும் கற்றுக் கொடுத்தது. ஒரு அடிமை பெண்ணா இருந்தா கூட தன் அடிமைக்கு கற்றுக் கொடுக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, பெத்தெடுத்த மகளுக்கு தன் மனைவிக்கு இவங்களுக்கு கற்றுக் கொடுக்காம எப்படி ஒரு ஆண் குடும்பத்துல இருக்கலாம்? பெண்ணுக்கு தர்பியா செய்ய வேண்டுமே, இது ஒரு ஆணுடைய கடமை இல்லையா? நாம் மனைவிக்கு தர்பியா செய்தா, இல்மை கொடுத்தா, அதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தா, நல்ல பயான்களை அஹ்லு சுன்னா சலஃபி உலமாக்களுடைய பயான்களை கற்றுக்கொள்வதற்கு கேட்பதற்கு வாய்ப்பு கொடுத்தா, அவர்களை அந்த மாதிரி வழி நடத்தினா, அதுல அவர்களை ஈடுபடுத்தினா, அதுல அவங்களை பிஸி ஆக்கினா, இல்மை தேடுவதற்கு பிஸி ஆக்கினா, அவர்கள் தான் தன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க. நீங்க உங்க பிள்ளைகள் கற்றுக் கொடுக்க முடியும் அவங்க. ஏன்னா அதிகமான நேரம் ஒரு தாய் தான் தன் பிள்ளையோடு இருக்கிறார். அவள் தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுப்பாள். ஏன்னா அவளுக்கு இல்மு இருக்குது, கற்றுக் கொடுப்பா, தர்பியா செய்வா. இது செய்யக்கூடாதுமா, இது செய்யணுமா, இந்த நேரத்தில் தொழுகணுமா, தொழுகை இத்தனை ரக்காயத்துமா, ஒது இப்படி செய்யணுமா, இப்படி செய்யக்கூடாதுமா சொல்லி கொடுப்பா. அவள் ஒரு முன்மாதிரியா இருப்பா, தன் மகனுக்கு முன்மாதிரியா இருப்பா. கணவரிடம் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அவள் நடக்கிறத பார்த்து அந்த மகள் திருமணம் முடித்தவர் தன் கணவனை என் தாய் இப்படித்தான் அழகான முறையில நடந்துக்குவா, நானும் அப்படி நடந்துக்கிறேன் பின்பற்றுவா. ஆனா இவளுக்கு இல்மு இல்லைன்னா இவள் கணவரிடம் எதிர்த்து வாக்குவாதம், வெறுப்பு அல்லது தவறான அணுகுமுறைகள் இதையெல்லாம் இவ கடைபிடிக்கிறா. இவளுக்கு இல்மு இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை. அதனால இல்மு இல்லாட்டி அல்லாஹ்வுடைய அச்சம் வராது. எவ்வளவுக்கு இல்மு இருக்குதோ, எவ்வளவுக்கு தர்பியா வருதோ, அதுதான் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு வரும். ஒரு பெண் ஒரு மனைவியா இருக்கிறவ சரியான முறையில மனைவியா இல்லைன்னா அவளை பார்த்து பிள்ளைங்க கெடுவா. அவளும் ஒரு சரியில்லாத மனைவியா நாளைக்கு போய் இன்னொருத்தர்கிட்ட நிற்பா. குடும்பம் உருப்படுமா? இங்கே நிம்மதி இருக்காது. இந்த கணவன் இவன் கணவனுக்கு அங்க ஒருத்தன் இருக்கானே அவனுக்கு நிம்மதி இருக்காது. இனி குடும்பம் நாசமாகிறது எப்படி? முதலில் பிரச்சனை நம்மிடமிருந்து வாழ்க்கை வரணும், இஸ்லாம் வரணும், ஈமான் வரணும், இல்மு இருக்கணும், அதை கற்றுக்கொள்ளணும். நாம எதுவுமே சரியில்லை, பிள்ளை மட்டும் சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய பிரச்சனை அதுதான். நாம மணிக்கணக்கில் மொபைல்ல தேவையில்லாது வீணானது வெட்டியானது டைம் பாஸ் நேரத்தை வீணாக்குறது இதெல்லாம் செய்துக்கிட்டது. பிள்ளை மொபைலை தொடக்கூடாது, அல்லது வீணா நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, மொபைலில் தேவையில்லாத பார்க்கக்கூடாது அப்படின்னு பிள்ளைகளை தர்பியா செய்ய முடியுமா?
அப்ப நம்முடைய முசீபத்துகள் பலவற்றுக்கு முக்கியமான ஒரு காரணம் நாமே ஒரு முசீபத்தா இருக்கிறது தான். அதனால முசீபத்துகள் பல நமக்கு வந்து விடியுது. நம்மோடு இருக்கிறவர்கள் முசீபத்தா மாறுறாங்க. ஏன்னா அல்லாஹ் சோதனை கொடுக்கிறான், தண்டனையாவே ஆக்கிடுறான். நீயே ஒரு முசீபத்தா இருக்கிற, உனக்கு தண்டனை, உன் பொண்டாட்டி ஒரு முசீபத்தாக்குறேன். நீ ஒரு முசீபத்தா இருக்கிற, உனக்கு தண்டனை, உன் புருஷனை ஒரு முசீபத்தாக்குறேன். நீ சரியில்லை, உனக்கு தண்டனை, உன் பிள்ளைகளே உனக்கு ஒரு முசீபத்தா இருப்பாங்க. அல்லாஹ் ஆக்குறான். இதுதான் இந்த துன்யாவுடைய சோதனை. யார் ஒருத்தர் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறாரோ அவர் சோதிக்கப்பட்டாலோ அல்லாஹ் அவருக்கு கூலியை கொடுப்பான். ஆனா ஒரு முசீபத்தா இருக்கிறவனுக்கு தண்டனை கொடுத்தா அவனுக்கு கூலி கிடைக்குமா? அவனுக்கு தண்டனையே அவனுக்கு வேதனை தானே அது. ஒரு நல்லவனுக்கு சோதனை வந்தால் கூட அந்த சோதனையில் அவர் கண்டிருக்கிற பொறுமைக்காக அல்லாட்ட கூலி கிடைக்கும். ஒரு தீயவன் சந்தோஷமாவே இந்த உலகத்துல வாழ்ந்தா கூட அவனுடைய சந்தோஷம் எல்லாமே நாளைக்கு தண்டனையா மாறிடும். ஏன்னு கேட்டா அந்த சந்தோஷத்தின் காரணமாகவே அவன் இன்னும் பல பாவங்களை செய்வான். ஏன்னா அல்லாஹ் விட்டு பிடிப்பான். நீ இன்னும் போவ, உனக்கு இன்னும் கொடுக்குற, இன்னும் நீ ஹராம செய்வ, அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுப்பான். இன்னும் அவன் ஹராம செய்து அதன் மூலமா இன்னும் அவன் தண்டிக்கப்படுவதற்கு காரணமாக அதையே ஆக்கி விடுவான். இது நம்ம பயப்படணும் சகோதரர்களே. என்னுடைய பிரச்சனை இன்னைக்கு குடும்பத்துல கஷ்டம் சொல்றாங்களே இல்லை, எத்தனையோ மக்கள் சோதனையா இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது. நாம கவனிக்கணும். நாம முதல்ல அல்லாஹ்வோட தௌபா செய்யணும். அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனை கொடுக்குறான்னு நம்முடைய பாவங்கள் காரணமா இருக்கும், நாம செய்ததே காரணமா இருக்கும், நம்முடைய நாக்கு காரணமா இருக்கும், நம்முடைய கை காரணமா இருக்கும், நம்முடைய வாழ்க்கை முறை காரணமா இருக்கும், நம்முடைய இபாதத்தில் இருக்கிற குறைகள் காரணமா இருக்கும், நம்ம கடமை விட்ட பெரும் பாவம் காரணமா இருக்கும். அப்போ தனிமையிலோ அல்லது மக்களுக்கு மத்தியிலோ நம்ம செய்த ஒரு பாவம் காரணமா இருக்கும். மக்கள் மத்தியில ஒருத்தன் நல்லா யோக்கியனாவே இருந்துடலாம், ஆனா தனிமையில் அவன் ஹராமா செய்திருப்பான். அல்லாஹ் அதற்காக ஒரு தண்டனை கொடுப்பான். மக்கள் மத்தியில கூட அவனை அல்லாஹ் இழிவுபடுத்திடுவான். அப்போ நாம நினைச்சு பார்க்கணும், நமக்கு ஒரு சோதனை வருது, ஃபித்னா நம்முடைய வாழ்க்கையில வருதுன்னா முதல்ல அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும். அல்லாஹ் எனக்கு இந்த சோதனை நீ கொடுத்திருக்கிற, என்னுடைய எந்த பாவத்திற்காக கொடுத்தேன்னு எனக்கு தெரியல, ஆனா அல்லாஹ் நான் இந்த ஒரு பாவத்தை செய்தேன், என்னை மன்னித்து விடு. எது ஞாபகம் வருதோ அதற்கு மன்னிப்பு கேட்கணும். எதுவுமே ஞாபகம் வராவிட்டா கூட அல்லாஹ் நான் என்ன பாவம் செய்தேன்னு தெரியல, அல்லாஹ் நான் எந்த பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. திரும்பணும், அல்லாஹ்வின் பக்கம் மீளணும், தௌபாவின் பக்கம் மீளணும், இஸ்திக்ஃபார் அதிகம் செய்யணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியான் தௌபாவின் பக்கம் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்பதை பற்றி திரும்பும்போது அந்த அடியானுக்கு அல்லாஹ் மன்னிப்பதோடு அவருடைய சிரமங்களை அல்லாஹ் நீக்குகிறான், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகிறான். ஆகவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்றாங்க, ஒருத்தன் குடும்பத்திலோ அவருடைய பணம் காசு செல்வத்திலோ அல்லது பிள்ளையாலோ அல்லது பக்கத்து வீட்டாராலோ சோதனைக்கு ஆளானால், பிரச்சனைக்கு ஆளானால் அவர் தொழுகையின் பக்கம், நோன்பின் பக்கம், தர்மத்தின் பக்கம், நன்மையை ஏவுவதின் பக்கம், தீமையை தடுப்பதின் பக்கம் போகட்டும். ஆகவேதான் அது அவருக்கு பரிகாரமாக. அப்படின்னா என்ன பரிகாரம்? எதுவாயிரும்? இதெல்லாம் பரிகாரமாகி அதெல்லாம் நீங்கிவிடும். அந்த ஃபித்னா நீங்க வந்து ரசூலுல்லாஹ் இதை பரிகாரமா சொல்றாங்க.
ஆக இது ஒவ்வொரு முஸ்லிம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவரும் தலைவியும் கணவன் மனைவி தாய் தந்தை பிள்ளைகள் அறிய வேண்டிய ஒன்று அப்படிங்கிறதை இங்க நாம் விளங்கிக் கொள்ளணும்.